Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப பழைய ரெசிபி தான், ஆனால் எல்லாருக்கும் பிடிச்ச ரெசிபி சிக்கன் பிரியாணி. எத்தனையோ வகையான பாத்திரங்களில் சமைச்சிருப்போம், அட்டகாசமாக சாப்பிட்ருப்போம். ஆனால் கல் சட்டியில் சிக்கன் பிரியாணி, கல் சட்டியில் தாளிக்கவே கூடாதுங்கிற சிக்கன் பிரியாணியா, என்ன சொல்கிற, எப்படி முடியும்? வாங்க பார்த்துருவோம். இதுக்கு நான் ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இந்த ஒரு கிலோ சிக்கனும் மீடியம் சைஸ்லேயே வெட்டி வாங்கிக்கிட்டேன். ஒரு அஞ்சு வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கை புதினா, மூணு தக்காளி, பட்டை லவங்கம், இஞ்சி பூண்டு பேஸ்ட், இது எல்லாத்தையும் நாம் எப்பவும் போல் ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு வடை சட்டி வச்சு அதில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். அந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு தகுந்த மாதிரி இது கூட நம்ம எடுத்து வச்ச பட்டை லவங்கம் மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெங்காயத்தையும் கொட்டிக்குவோம். இந்த வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுருவோம். இந்த வெங்காயம் நல்லா முருகலாக வதங்கட்டும், அதுதான் நமக்கு தேவை. இந்த வெங்காயம் வதக்குறது தான் மெயினான ஒரு ப்ராசஸ். இதை நல்லா ஃபஸ்ட்டு நம்ம வதக்கி எடுத்துடணும். நம்ம செய்ய போகிற இந்த சிக்கன் பிரியாணிக்கு இந்த வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு முருகலாக நம்ம நல்லா வதக்கி எடுத்துடணும். நல்லா முருகி வந்துடணும். கருகருன்னு கருகிற அளவுக்கு வந்தாலும் ஓகே தான். இப்போ நம்ம வந்து கல் சட்டி எடுத்து வச்சுக்குவோம். எந்த கல் சட்டியில் நீங்கள் வந்து சிக்கன் பிரியாணி பண்ண போகிறீங்களோ அந்த கல் சட்டி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நம்ம வந்து ஒரு கிலோ சிக்கனும் சேர்த்துருவோம். கல் சட்டியை அடுப்பில் வைக்கக்கூடாது, வெளியில் வச்சு தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. சிக்கன் வந்து ஒரு கிலோ சிக்கன் போட்டுட்டு அது கூட நம்ம தட்டி வச்சுருக்க இஞ்சி பூண்டை போட்டுப்போம். அது கூட புதினா ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்ச புதினாவையும் நம்ம வந்து சேர்த்துப்போம். ஒரு மூணு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட பார்த்தீங்கன்னாக்கா நாலு ஸ்பூன் மிளகாய் தூள், அஞ்சு ஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் தனியா தூள், இது எல்லாத்தையுமே நம்ம வந்து இதில் சேர்த்துப்போம். இது கூட பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வதக்கி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா இந்த வெங்காயம், இது எல்லாத்தையுமே நம்ம வந்து அதுக்குள்ளே சேர்த்துருவோம். எண்ணெய் முதல் கொண்டு எல்லாத்தையுமே ஊற்றிருங்க. நல்லா அது வந்து போட்டதுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான நெய் கொஞ்சோண்டு விட்டுப்போம். நெய் விட்டுறதுனால சாஃப்டாகிடும் சிக்கனு. அது நல்லா பிசைஞ்சு நம்ம வந்து வைக்க போகிறோம். அது ரொம்ப நேரம் ஊறணும். அதுக்காக நெய் விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் தேவையான அளவு, அந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா நம்மளால் எவ்வளோ தூரத்துக்கு பிசைய முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. இந்த பிசைஞ்சு இதை நம்ம ஊற வைக்கும்போது அந்த மசாலா எல்லாமே சிக்கனில் இறங்கிரும். நம்ம எல்லாமே பச்சையாக தான் போட்டிருக்கோம். ஆனால் இந்த வெங்காயத்தையும் பட்டை லவங்கத்தையும் மட்டும் நம்ம வந்து வதக்கி போட்டிருக்கோம். அது இன்னும் டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் இப்போ இது உப்பெல்லாம் போட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற வைக்கும்போது இந்த சிக்கன் வந்து ரொம்ப நல்லா ஊறி அந்த மசாலா உப்பு இதெல்லாம் இறங்கி ஒரு செம்மையான ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். சாப்பிடும்போது பிரியாணியில் வந்து சாப்பிடும்போது சிக்கன் வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நல்ல டேஸ்ட்டு, காரம் சாரமாக உப்பெல்லாம் இறங்கி சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம நல்லா பிசைஞ்சிட்டோம். இதை வந்து ஊற வைப்போம். இந்த ஊற வைக்கிற ப்ராசஸ் பார்த்திங்கன்னா ஒரு கால் மணி நேரம், ஒரு இருபது நிமிஷம். நீங்கள் அரை மணி நேரம் கூட ஊற வச்சுக்கலாம். ஒரு கால் மணி நேரம் ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ நம்ம இதை வந்து ஊற வச்சுட்டோம். இப்போ பாருங்கள், இருபது நிமிஷம் இந்த சிக்கன் வந்து ஊறி இருக்குது.
நம்ம கேஸ் அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். நான் இப்போ தான் கேஸ் அடுப்பே பற்ற வைக்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இப்போ நம்ம கல் சட்டி தூக்கி வச்சுட்டோம். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதுக்கு தேவையான எண்ணெய் நம்ம கொஞ்சம் விடுவோம். ஹை ஃப்ளேமில் தான் நான் வச்சுருக்கேன், நீங்கள் அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து கல் சட்டியை வச்சதுக்கப்புறம் ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா தான் சீக்கிரமாக வேலையாகும். நம்ம எல்லாமே போட்டிருக்கோம், சிக்கன்லாம் வச்சுருக்கோம். எண்ணெய் வந்து தேவையான அளவுக்கு ஊற்றிக்குவோம். தேவையான அளவு அப்படின்னாக்கா ஒரு நாலஞ்சு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். சிக்கன் சமைக்கிறதுக்கு நமக்கு தேவைப்படும், அந்த எண்ணெய் தேவைப்படும். பிரியாணிங்கிறதுனால நல்லா அந்த எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு கிண்டு கிண்டி விடுங்க. நல்லா வேகுது பாருங்கள். அந்த ஹை ஃப்ளேமில் வச்சோன்னே அடியில் வந்து சீக்கிரமாக சூடாகும். நான் கல் சட்டியை துணியே பிடிக்காம தொட்டுட்ருக்கேன், நீங்கள் எப்படின்னு யோசிச்சு பாருங்கள். ஆனால் கல் சட்டி அடுப்பு பற்ற வச்சு வச்சுட்டேன். நல்லா தான் சூடாயிருக்குது பாருங்கள், புகை வர அளவுக்கு நல்லாவே சூடாயிருக்குது. ஆனால் நான் கல் சட்டியை தொடுறேன். அடியில் எவ்வளோ சீக்கிரம் சூடாகுங்கிறது நமக்கு தெரியாது. வச்ச உடனே சீக்கிரமாகவே சூடாயிடும். ஆனால் மேலே வந்து சுடாது. அதுதான் கல் சட்டி. மேலே வந்து நம்ம தாராளமாக தொட்டே சமைக்கலாம். ஹீட்டெல்லாம் வந்து தொட்டே சமைக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்குன்னு புதுசாக சமைக்கிறவங்க தொட்டுட்டு ஐயோ சும்மா ஒரு சின்ன சூடுக்கே சூடு தாங்க முடியாதுங்கிறவங்க தொட்டுறாதீங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் விட்டுருக்கேன். கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம், கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் தேவைப்படும் அப்படிங்கிறதுக்காக விட்டுருக்கேன். ஆனால் நிறைய தண்ணி ஊற்றாதீங்க, சிக்கனே தண்ணி விடும். அந்த மாதிரி கல் சட்டியோட நுணுக்கங்களை வந்து நம்ம தெரிஞ்சு நம்ம பண்ணுற பட்சத்துக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும் சமைக்கிறதுக்கு. பாருங்கள், நல்லா கிளறி கிளறி விடும்போது அந்த கறி உருண்டு வரும். பார்த்தீங்கன்னாவே தெரியும், இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா உருண்டு வந்துருக்குது கறி. பிரியாணி செய்கிறதுக்கு இந்த பதம்லாம் வந்து ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கக்கூடிய பதம். நல்லா உருண்டு வந்திருக்குது. இதை நல்லா கிண்டி விடுங்க. கோழிக்கறியை பொறுத்தவரையிலும் நம்ம நல்லா கிண்டி கிண்டி விடும்போது அந்த கறி சுருண்டு வரும். அந்த சுருண்டு வர டேஸ்ட்டே அவ்வளோ செமையாக இருக்கும். அந்த வறுக்கிற பதம், அந்த பதத்துக்கு நம்ம எல்லாத்தையும் பண்ணி வச்சுருக்கோம். பாருங்கள், நல்லா கிண்டி விட்டுருக்கோம். நல்லா வெந்துட்டுருக்குது கறி. நீங்கள் பாட்டுக்கு அடுப்பில் வச்சுட்டு கம்முன்னு விட்டுறாதீங்க, அப்பப்போ கிண்டி விடுங்க. ஏன்னா நம்ம வந்து பிரியாணி செய்கிறதுக்காக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் கிண்டி விட்டு பக்கத்துலேருந்து பார்த்துக்கோங்க. இதில் வந்து நல்லா கறி வந்து சுருண்டு வந்துருச்சு. ஒரு முக்கால் டம்ளர் தயிர் ஊற்றிக்கலாம். ஒரு பத்து ரூபா பாக்கெட் தயிர் வாங்கினீங்கன்னா கூட உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஒரு முக்கால் டம்ளர் தயிர் ஊற்றி இதை நம்ம நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இப்போ கல் சட்டியை பார்த்தீங்க அப்படின்னா நான் சும்மாவே வெறுமனே தான் தொட்டுட்ருக்கிறேன். லைட்டான மிதமான சூடு இருக்குது, அதை பிடிச்சி தான் நான் செஞ்சிட்ருக்கேன். நான் துணியெல்லாம் யூஸ் பண்ணவே இல்லை. நீங்கள் துணி யூஸ் பண்ணிக்கலாம், தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நான் கல் சட்டியை பற்றி சொல்கிறேன். நீங்கள் கல் சட்டியில் சமைக்க பழகிட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கறி வந்து வெந்துருச்சு. இந்த பதம் தான் நமக்கு முக்கியமான பதம். இந்த கிளாஸில் தான் வந்து நான் நாலு டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேன். வீட்டு அரிசியில் தான் நான் சமைக்க போகிறேன்.
வீட்டு அரிசியில் நாலு டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அந்த அரிசி தான் நான் இப்போ வந்து சிக்கனில் சேர்த்துட்ருக்கேன் பிரியாணிக்காக. உங்களுக்கு வந்து பாசிமதி ரைஸில் வேணும் அல்லது வேறு ஜீரக சம்பா இந்த மாதிரி வேறு ரைஸில் வந்து எனக்கு பிரியாணி செஞ்சு காமிங்க அப்படின்னு கேட்டிங்கனாலும் நான் செஞ்சு காமிக்கிறேன். இப்போது நாலு டம்ளருக்கு வந்து எட்டு டம்ளர் எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் தண்ணி கூட ஊற்றிக்கலாம். நமக்கு வந்து வீட்டு அரிசியில் தான் வைக்கிறோம். ஒம்பது டம்ளர் தண்ணி தான் நான் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே உள்ளேயும் கொஞ்சம் தண்ணி இருந்தது, பரவாயில்ல, தப்பு இல்லை. இது குலையாது இந்த அரிசி. வீட்டரிசிங்கிறதுனால நமக்கு வந்து நல்லாவே இஞ்சிரும். நம்ம தம் போட்டு தான் வைக்க போகிறோம், அதனால் இஞ்சி போயிடும். நீங்கள் பயப்பட தேவையில்ல. ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ராவே ஊற்றுங்க, அது நல்லாவே வேகட்டும். இந்த மாதிரி நிலையில் நம்ம எல்லாத்தையுமே கூட்டி வச்சுட்டோம். கூட்டி வச்சதுக்கப்புறம் நாம் வந்து உப்பு தேவையான்னு பார்த்துட்டு உப்பு போட்டுக்கலாம். உப்பு தேவைப்படுது, அதனால நான் உப்பு போட்டிருக்கேன். நான் முதல்லயே கறிக்கு வந்து உப்பு போட்டுட்டேன். இப்போ வந்து எல்லாம் சேர்த்து வச்சு உப்பு போட்டிருக்கேன். இது போதுமானதாக இருக்கும். நம்ம வந்து டேஸ்ட்டு பார்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம வந்து மூடி வச்சுக்கலாம். இந்த அரிசி போட்டதுக்கப்புறம் கரண்டி வச்சு கிண்டுனா உடஞ்சிராதா அப்படின்லாம் நினைப்போம். இது வீட்டு அரிசிங்க. இதே பாசிமதி ரைஸு அல்லது வேறு ஜீரக சம்பானாக்கா அந்த மாதிரி யோசிக்கலாம். இதெல்லாம் அப்படி இல்லை. நம்ம வந்து இந்த மாதிரி தட்டு போட்டு மூடி வச்சுருவோம். நல்லா நான் ரெண்டு கொதி மூணு கொதி வந்ததுக்கப்புறம் அந்த தட்டை ரிமூவ் பண்ணிட்டு ஒரு கிண்டு கிண்டி விடுவோம். இந்த கல் சட்டியை பொறுத்தவரையிலும் நம்ம வந்து கிண்டி விடுறதுல தான் சீக்கிரமாக நமக்கு வந்து வேலையாகும். நம்ம எந்த ஸ்டேஜில் இருக்குதுங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியும். சாப்பாடு புதுசாக செய்வோம் இல்லைங்களா, அதனால் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஓரமாக தெரிகிற அளவுக்கு போக வெளியே வர அளவுக்கு ஆவி வெளியே வர அளவுக்கு தட்டு வச்சு மூடிக்கோங்க. இப்போ நம்ம கிண்டி விட்டு பார்த்துக்கலாம் வெந்திருக்குதா எப்படி என்னன்னு. தண்ணி வந்து சீக்கிரமாக வற்றி போயிடும். அதனால தான் நம்ம வந்து கூடவே இருந்து கிண்டி கிண்டி விட்டு பார்த்துக்கணும். தம் பிரியாணி போடுற எல்லாருக்குமே இதை பற்றி தெரியும். அதே போல் தான் நம்ம கல் சட்டிலையும் இப்போ செஞ்சிட்ருக்குறோம். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வெளியில் வரணும். இந்த மாதிரி வந்து தட்டு வச்சு மூடிப்போம். ஒரு சைடு வந்து ஆவி வெளியே வரத்துக்காக தட்டு வச்சு மூடிக்குவோம். அதே போல் தண்ணி வற்ற வற்ற கிண்டி விடுங்க. அப்படி கிண்டி விட தான் சாப்பாடு வந்து சரியாக வேகும். சாப்பாடு சரியாக வேகணும்னா கிண்டி விடுறதுல தான் பதமே இருக்குது. இப்போ ஓரளவுமே ஹை ஃப்ளேமில் தான் இருக்குது. கேஸ் வந்து ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். அதில் தான் வந்து வெந்துட்டுருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்ம கம்மி பண்ணிடக்கூடாது தண்ணி கம்மி ஆயிடுச்சுன்னு. அதுக்கும் ஒரு பதம் இருக்குது, அப்போ தான் நம்ம வந்து கம்மி பண்ணணும். இப்போ வந்து ஒரு முக்கால் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. நம்ம தம் போடுற ரேஞ்சுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வேகட்டும். தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதனால் இன்னும் கொஞ்சம் வேகட்டும். உங்களுக்கு கல் சட்டியில் எந்த மாதிரி சமையல் வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு நான் வந்து சொல்லி கொடுத்துட்றேன். இப்போ பார்த்திங்கன்னா அரிசி வந்து முக்கால் பதத்துக்கு நல்லாவே வெந்துருச்சு. இதுதான் வந்து பதம். தண்ணி வந்து மேலே வந்து வத்துற ஸ்டேஜ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த டைமில் வந்து நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுருவோம். ஹை ஃப்ளேமில் இருக்கிறத ஃபுல்லுமே லோ ஃப்ளேம் ஆக்கிடுங்க. பாருங்கள், நான் ரொம்ப லோ ஃப்ளேம் ஆக்கி வச்சுருக்கேன். நமக்கு தண்ணி சுண்டுனா போதும், அந்த ஹீட்லேயே வந்து அரிசி தம் ஆகிடும், சாப்பாடு வெந்துடும். இது பதத்தில் வந்து நெய் கொஞ்சம் விட்டுக்குவோம். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க, உங்களுக்கு எப்படி வேணுமோ விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் கிட்டே நான் விட்டுருக்கேன், அவ்வளோதான். பாருங்கள், பபுள்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி வந்து நல்லாவே சுண்ட ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து இந்த தட்டு போட்டு மூடிக்கலாம். என்கிட்ட இந்த தட்டு இது மூடுறதுக்கு கொஞ்சம் ஓகேன்ற மாதிரி இருந்தது, அதனால நான் இதை வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். நம்ம சமமான தட்டு போட்டு மூடணும் அப்படின்னா பிரியாணி அளவு வந்து கீழே கல் சட்டியிலேருந்து கொஞ்சம் கீழே இருக்கிற மாதிரி தான் நல்லாயிருக்கும். இது கல் சட்டியோட மேலவே இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால நான் இந்த மாதிரி தட்டு போட்டு மேலே வெயிட்டு பார்த்திங்கன்னா கொட்டலாம், இடி இடி கொட்டலாம் இருக்குது இல்லைங்களா, அது வச்சுருக்கேன். அந்த வெயிட்டே போதும், ரொம்ப வெயிட்டு தூக்கி வச்சிடாதீங்க, இந்த வெயிட்டே போதும். இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு வெயிட்டை வச்சுருங்க. அது நல்லா தம் ஆகட்டும். ஒரு கால் மணி நேரம் தம் ஆனதுக்கப்புறம் அந்த லோ ஃப்ளேமில் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு பத்து நிமிஷம் போதும், கால் மணி நேரம் வேண்டாம், ஒரு பத்து நிமிஷம் போதும். அந்த லோ ஃப்ளேமில் ஆஃப் பண்ணிட்டு அதை கொஞ்ச நேரம் ஒரு கால் மணி நேரத்துக்கு அந்த கல் சட்டியில் அந்த பிரியாணி தம்லேயே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம இப்போ எடுக்கிறோம் பாருங்கள். ஒரு கால் மணி நேரம் தம்மில் விட்டதுக்கப்புறம் அடுப்பில் ஆஃப் பண்ணிட்டு விட்டதுக்கப்புறம் நம்ம இப்போ எடுத்து பார்த்துருக்கோம் பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்னு சொல்லிட்டு. அப்படியே தண்ணி எல்லாம் வற்றி பிரியாணி வந்து அப்படியே அட்டகாசமாக வந்திருக்கு. அதை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். சிக்கன்லாம் அப்படியே சூப்பராக வெந்திருக்குது. நம்ம ஏற்கனவே சுருட்டி சுருட்டி வணக்கினதுனால சிக்கனோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். பிரியாணி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வீட்டு ரைஸில் செம்மையாக செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி ஈஸியாக நீங்களும் ட்ரை பண்ணலாம். இந்த கல் சட்டியை பொறுத்தவரையிலும் நீங்கள் பழகிட்டீங்க அப்படின்னா, சமைக்கிறதுக்கு பழகிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயங்க. நம்ம மற்ற பாத்திரத்தில் சமைக்கிறத விட இந்த பாத்திரத்தில் சமைக்கிறது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். நம்ம கையால் பழகிட்டோனாலே போதும். இந்த கல் சட்டியில் என்ன சமையல் பண்ணலாம், உங்களுக்கு எந்த சமையல் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது, எந்த மாதிரி என்ன விஷயம் அப்படிங்கிற எல்லா என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேட்கலாம். நான் ரொம்ப கிளியராக அதுக்கு வந்து நான் வீடியோ கொடுக்குறேன். எந்த சமையல்னாலும் சரி, உங்களுக்கு என்ன தேவைப்பட்டாலும் சரி நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன். உங்களுக்கு கல் சட்டி வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ரொம்ப தரமான கல் சட்டிங்களை நாங்கள் வந்து கொடுத்துட்ருக்கோம். அப்பா கையால் செஞ்சு கொடுக்குற கல் சட்டிங்களை தான் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். கையில் செய்யக்கூடிய கல் சட்டிக்கு அவ்வளோ லைஃப் இருக்குங்க. நம்ம பத்திரமா பார்த்துக்கிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு மட்டும்தாங்க வேணும். தேங்க்யூங்க.